vaganaviyal tamil.
வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், நான் கோபிநாத், vaganaviyal tamil Tamil mechanical YouTube channel. இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா ஒரு வித்தியாசமான எலக்ட்ரிக்கல் டூல் பற்றி தான் பார்க்க போகிறோம். அதாவது இப்போ பார்த்தீங்கன்னா இப்போ வரக்கூடிய வண்டிலாம் பார்த்தீங்கன்னா B S six ஸ்டாண்டர்டில் தான் வர்றாங்க. அதெல்லாம் பார்த்தீங்கன்னா fuel pump மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா ஃபியூல் இன்ஜெக்ஷன் பைக் தான் வருது. அந்த பைக்கில் வந்து பார்த்தீங்கன்னா ஃபியூல் பம்ப்லேயே வந்து ரெண்டு விதமான பம்பு வரும். டூ பேஸ் பம்ப் வரும், த்ரீ பேஸ் பம்ப் வரும். இந்த ஒருவேளை அந்த வண்டியில் வந்து பம்ப் வந்து ஒரு வேளை ஓடலை, வண்டி வந்து ஸ்டார்ட் ஆகலைன்னா அது பம்பு ஃபால்ட்டா இல்லை ஒயரிங் ஃபால்ட்டாக நம்ம கண்டுபிடிக்கிறதுக்கு ஒரு சிம்பிளான டூல் தான் வந்திருக்கு. அது எப்படின்னு சொல்லிட்டு தான் பார்க்க போகிறோம். அது வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து முக்கியமாக வந்து த்ரீ பேஸ் பம்பு செக் பண்ணுறதுக்கான டூல் தான் இது. அது எப்படி என்ன மாதிரி யூஸ் பண்ணலாம் சொல்லிட்டு பார்க்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ள போகலாம். இப்போ பார்த்தீங்கன்னா இதுதான் வந்து ஒரு Fuel pump tester னு சொல்லுவாங்க. இப்போ புதுசாக வந்திருக்க மார்க்கெட்டில். இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கிளிப்பு, பேட்டரியில் கனெக்ட் பண்ணக்கூடிய ஒரு கிளிப் இருக்கும். அதாவது பாசிட்டிவ் நெகட்டிவ் ரெண்டுத்துக்கும் தனித்தனியாக ஒரு கிளிப் கொடுத்துருப்பாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு கண்ட்ரோலர் பாக்ஸு, ஒரு ஸ்விட்ச் ஆன் ஆஃப் ஸ்விட்ச் இருக்கும். இது மாதிரி ஒரு நாலு விதமான சாக்கெட் இருக்கும். இது வந்து ஒரு ஒரு மாடல் வண்டிக்கும் மேட்ச் ஆகும். இப்போ இந்த டூ டூ பின் சாக்கெட் வந்து பார்த்தீங்கன்னா bajaj, யமகா இந்த வண்டிங்கெலாம் மேட்ச் ஆகும். இந்த த்ரீ பின் பார்த்தீங்கன்னா இது சில வண்டிகள் ஜூபிட்டர், டிவிஎஸ் அந்த வண்டிகள் மேட்ச் ஆகும். இது வந்து ஹோண்டா. இது மாதிரி எல்லா விதமான three phase motor, three phase பம்புன்னு சொல்லுவாங்க. நம்ம டூ பேஸ் பேட்டரியிலேருந்து கொடுத்தோன்னா அதை வந்து கன்வெர்ட் பண்ணி த்ரீ பேஸ் ஆகி தான் மோட்டர் ஓடும். நார்மலாக டூ பேஸில் ஓடுற மோட்டர் பார்த்தீங்கன்னா பழைய மாடல் வண்டிகள் வரும். அது வந்து பார்த்தீங்கன்னா நம்ம பேட்டரிலேருந்து ஒரு பாசிட்டிவ் நெகட்டிவ் கொடுத்தாலே ஆட்டோமேட்டிக்காக மோட்டர் வந்து ஓடும். ஆனால் இது த்ரீ பேஸ் மோட்டர் வந்து இதுதான் த்ரீ பேஸ் மோட்டர். இது வந்து ஒரு bajaj ஓட த்ரீ பேஸ் மோட்டர். இது ஒரு பல்சர் ஒன் ஃபிஃப்டி ஓடுது. இதில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம டூ பின் தான் இருக்கும். பேட்டரிலேருந்து நார்மலாக ஒரு பாசிட்டிவ் ஒரு நெகட்டிவ் தான் கொடுப்போம் அதில். ஆனால் அது வந்து என்ன ஆகும்னா இந்த கண்ட்ரோலர் என்ன பண்ணுன்னா டூ பேஸை கன்வெர்ட் பண்ணும். அதாவது டூ பேஸை வந்து த்ரீ பேஸாக கன்வெர்ட் பண்ணோம். இதில் பார்த்தீங்கன்னா கண்ட்ரோல் கன்வெர்ட்லேருந்து வெளியே வரும்போது மூணு ஒயர் வரும். இந்த மூணு ஒயர்லேயுமே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கொடுக்குற வோல்டேஜ் வந்து மூணாக பிரிஞ்சு மூணு ஃபேஸாக போயிட்டு தான் மோட்டர் கனெக்ட் ஆகும். இப்போ நம்ம இதில் டேரெக்டாக நம்ம பேட்டரிலேருந்து ஒரு டூ ஃபேஸ் எடுத்து கொடுத்தோம்னா அந்த கண்ட்ரோலர் வந்து கண்டமாயிடும். ஏன்னா வோல்டேஜ் வந்து கம்மி பண்ணி தரணும். அதுக்கேற்ற மாதிரி நமக்கு வந்து மோட்டர் வந்து ஓடாது. டேரெக்டாக கொடுத்தோம்னா மோட்டர் வந்து வேஸ்ட்டாக போய்டும். அந்த கண்ட்ரோலர் போய்டும், இல்லை மோட்டர் போய்டும். அந்த மாதிரி த்ரீ ஃபேஸ் மோட்டர் செக் பண்ணுறது நம்ம வந்து பார்த்தீங்கன்னா இந்த இந்த Fuel pump tester வந்திருக்கு. இது எப்படி யூஸ் பண்ணோம் பார்த்தீங்கன்னா இது வந்து ஒரு bajaj பம்ப் ஆல்ரெடி சொல்லியிருக்காங்க, கண்ட்ரோலர் கொடுத்துருக்காங்க, கன்வெர்டர். இது வந்து பார்த்தீங்கன்னா டூ பேஸை த்ரீ பேஸாக, அதாவது சிங்கிள் பேஸை வந்து த்ரீ பேஸாக கன்வெர்ட் பண்ணோம். ஒரு பாசிட்டிவ் நெகட்டிவ் கொடுத்தீங்கன்னா த்ரீ த்ரீ பாசிட்டிவாக மாற்றி கொடுக்கும். ஃபஸ்ட்டு நம்ம எப்படி செக் பண்ணணும் பார்த்தீங்கன்னா நம்ம அந்த கிளிப் வந்து பேட்டரியில் பாசிட்டிவ் நெகட்டிவ் பார்த்து போடணும். பாசிட்டிவ் நெகட்டிவ் போட்டு இதில் வந்து டூ பின் இருக்குது. நம்ம டூ பின் சாக்கெட்டை கண்ட்ரோலர்லேருந்து வர டெஸ்டர்லேருந்து வரக்கூடிய டூ பின் சாக்கெட்டை இதில் கனெக்ட் பண்ணிட்டு இந்த சுவிட்சை நம்ம ஆன் பண்ணோன்னா பம்பு ஓட ஆரம்பிச்சிடும். இதை நான் உங்களுக்கு மைக் வச்சு காட்டுறேன்.
இந்த சுவிட்சை வச்சோன்னா பம்பு ஓடும், ஆஃப் பண்ணால் ஆஃப் ஆகும். சுவிட்சை போட்டோன்னா பம்பு ஓடும், ஆஃப் பண்ணால் ஆஃப் ஆகும். அதுதான் வந்து இந்த Fuel pump டெஸ்டரோட வேலை. நம்ம கொடுக்கக்கூடிய ஒரு பாசிட்டிவ் நெகட்டிவை த்ரீ ஃபேஸாக மாற்றி த்ரீ ஃபேஸ் மோட்டரை வந்து ஓட வைக்கும். இப்போ இது இதை வச்சு நம்ம வந்து டேரெக்டாக ஒரு வண்டியை வந்து நம்ம ஸ்டார்ட் பண்ணி பார்க்கலாம். இப்போ நம்ம ஒரு honda shine B S six இருக்குது, அந்த வண்டியை நம்ம ஸ்டார்ட் பண்ணி பார்க்க போகிறோம். அது வந்து த்ரீ ஃபேஸ் மோட்டர் தான், ஃபியூல் சிக்ஸ், அதாவது B S six வண்டி, Fuel pump வண்டி தான். அந்த வண்டியை நம்ம எப்படி ஸ்டார்ட் பண்ணுறதுன்னு பார்க்கலாம். சப்போஸ் அந்த மாதிரி ஒரு வண்டி உங்ககிட்ட ஒரு ஹோண்டா வண்டி Fuel pump ஓடாமல் வருதுன்னா அதை எப்படி நம்ம ஸ்டார்ட் பண்ணுறதுன்னு பார்க்க போகிறோம், செக் பண்ணுறதுன்னு பார்க்க போகிறோம். இப்போ இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு Honda Shine B S six F I வண்டி தான். இப்போ நம்ம ஸ்டார்ட் பண்ணோம்னா நல்லா ஸ்டார்ட் ஆகும். இது வந்து ரன்னிங் கண்டிஷனில் தான் இருக்குது. சப்போஸ் இந்த வண்டியில் வந்து Fuel pump வேலை செய்யலைன்னா, பெட்ரோல் வண்டி சாவி ஆன் பண்ணால் Fuel pump சில வண்டியில் ஓடாது. அந்த மாதிரி ஓடலைன்னா நம்ம வந்து எப்படி இது Fuel pump ஃபால்ட்டா இல்லை ஒயரிங் ஃபால்ட்டாக கண்டுபிடிக்க சொல்லிட்டு தான் டெஸ்ட் வச்சு பார்க்க போகிறோம். இப்போ ஃபஸ்ட் என்ன பண்ணுறோம்னா, Fuel pump இங்கே இருக்குது பாருங்க. இதில் இதுதான் அந்த வண்டியில் Fuel pump வெளியில் இருக்கும், டேங்க் உள்ளே வராது, வெளில வரும். அதோட சாக்கெட் இங்கே உள்ளே இருக்குது, அதை கழட்டி விட்ருவோம். இதுதான் ஃபியூல் பம்போட சாக்கெட்டு, த்ரீ பின் சாக்கெட்டு. நம்மக்கிட்ட இதே மாதிரி ஒரு சாக்கெட் இருக்குது. இதில் இதே மாதிரி ஒரு சாக்கெட் இந்த Fuel pump டெஸ்டர்லேயும் இருக்குது. இந்த சாக்கெட்டை கழட்டி விட்டால் இப்போ வண்டி வந்து ஸ்டார்ட் ஆகாது. நான் ஸ்டார்ட் பண்ணுறேன் பாருங்கள். ஸ்டார்ட் பண்ணாலும் வண்டி ஸ்டார்ட் ஆகாது, ஏன்னா Fuel pump வந்து ஓடலை. இப்போ நம்ம நார்மலாக நம்ம சாவி ஆஃப் பண்ணி ஆன் பண்ணும்போது Fuel pump ஓடுற சவுண்டு கேட்கும், வைப்ரேஷன் வரும். நமக்கு இது வைப்ரேஷன் வரல, ஏன்னா நம்ம சாவியை கழட்டி விட்டோம். இப்போ நம்ம இதை எப்படி செக் பண்ண போகிறோம்னா, அதே மாதிரி தான் அந்த டெஸ்டர் நம்ம எடுத்துகிறோம். Fuel pump tester எடுத்து பாசிட்டிவ் நெகட்டிவ் பேட்டரியில் கனெக்ட் பண்ணிடுறோம். கனெக்ட் பண்ணிட்டு அதோட சாக்கெட் எது மேட்ச் ஆகுது நம்ம ஆல்ரெடி பார்த்துருக்கோம். நம்மகிட்ட ஒரு த்ரீ பேஸ் சாக்கெட் இருக்குது. இந்த சாக்கெட் தான் இது, த்ரீ பின் சாக்கெட்டு. இந்த சாக்கெட்டுக்கு பதிலாக இந்த சாக்கெட்டை நம்ம அதில் கனெக்ட் பண்ணுறோம். வண்டியோட சாக்கெட்டை வெளியே எடுத்துகிட்டு நம்ம டெஸ்டரோட சாக்கெட்டை கனெக்ட் பண்ணுறோம். அவ்வளோதான், கனெக்ட் ஆகிடுச்சு. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம மேனுவலாக சாவி ஆஃபில் இருக்குது, ஆஃப்லேயே வச்சிடறோம் பாருங்கள். மேனுவலாக இந்த சுவிட்சை போட்டாலே வந்து பம்பு ஓடும். இப்போ நான் மைக் வச்சு காட்டுறேன், பார்த்தாலே தெரியும் உங்களுக்கு. இந்த சுவிட்சை போட்டாலே பம்ப் ஆன் ஆகும். ஆனால் வண்டி சாவி வந்து ஆஃபில் தான் இருக்குது, சாவி ஆஃபில் தான் இருக்குது. ஆறு லட்சம் ஆறு லட்சம் சாவி ஆஃபில் தான் இருக்குது. ஆனால் நம்ம டேரெக்டாக நம்ம மேனுவலாக அதை ஓட்டி பார்த்துக்கலாம். இப்போ நம்ம என்ன பண்ண போகிறோம், வண்டியை ஸ்டார்ட் பண்ண போகிறோம். சாவி ஆன் பண்ணிட்டு இந்த சுவிட்ச் ஆன் பண்ணிக்கிறேன். Fuel pump டெஸ்டரோட சுவிட்ச் ஆன் பண்ணிட்டு வண்டி ஸ்டார்ட் பண்ணுறேன். வண்டி வந்து பக்காவாக ஸ்டார்ட் ஆகுது. நல்லா ரைசிங்கும் பண்ணலாம். இப்போ நம்ம இந்த சுவிட்ச் ஆஃப் பண்ணால் வண்டி ஆஃப் ஆகிடும். பார்த்தீங்கன்னா தெரியும், இந்த சுவிட்சை ஆஃப் பண்ணால் வண்டி ஆஃப் ஆகிடும். மறுபடியும் சுவிட்ச் ஆன் பண்ணிட்டு ஸ்டார்ட் பண்ணுறேன், வண்டி ஸ்டார்ட் ஆகும்.
இதில் பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து இந்த வண்டியோடைய Fuel pump socket அந்த பக்கம் கழட்டி விட்ருக்கேன். Fuel pump சாக்கெட்டை கழட்டி தான் விட்ருக்கோம். நம்மளோட டெஸ்டர்லேருந்து போகிற சாக்கெட்டில் தான் வண்டி ஓடிட்டு இருக்கு. இப்போ நான் சுவிட்சை ஆஃப் பண்ணால் அங்கே வண்டி ஆஃப் ஆகும். சுவிட்சை ஆன் பண்ணால் மறுபடியும் தான் வண்டி ஸ்டார்ட் ஆகும். இது பார்த்தீங்கன்னா ரொம்ப வந்து ஒரு பயனுள்ள ஒரு டூலாக இருக்கும். ஏன்னா நம்ம இப்போ வரக்கூடிய B S six வண்டிங்களில் fuel pump complaint வந்தால் நம்ம ஈஸியாக பம்பு ஃபால்ட்டாக வயரிங் ஃபால்ட்டாக கண்டுபிடிச்சிடலாம். ஒரு வித்தியாசமான டூல் வந்துச்சு. இப்போ தான் மார்க்கெட்டில் புதுசாக வந்திருக்கு. வந்தவொடனே நம்ம உங்களுக்கு வீடியோ போட்டு அறிமுகப்படுத்திட்டோம். கண்டிப்பாக அந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ புதுசாக லைக் பண்ணுங்கள். இல்லை சந்தேகம் குறைகள் தவறுனா கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த டூல்ஸ் தேவைப்பட்டால் கண்டிப்பாக கான்டாக்ட் பண்ணுங்கள். நம்ம வர தர முடியும். whatsapp number தரோம், அதை கான்டாக்ட் பண்ணுங்கள். Okay friends.